காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு என்றே சொல்லலாம். நடப்பு ipl சீசன் வந்துட்டு சென்னை அணிக்கு அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய சோகம் என்றே சொல்லலாம். ஆல்ரெடி பிளே ஆஃப் பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு என்ன சொல்கிறது, கடைசி மூச்சு தாங்க இருக்கா, ஐசுவாலில் இருக்காங்க. ஓகேவா? அடுத்து வர்ற ஆறு போட்டிகள் நம்ம வின் பண்ணிட்டு வெயிட் பண்ணணும். மேலே இருக்கிற டீம் வெற்றி தோல்வியை வச்சு, அதாவது மேலே இருக்கிற டீம் தோக்கணும் சப்பையாக சொல்லப்போனால், ஓகேவா, ஓப்பனாக சொல்லப்போனால், அப்போ தான் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குங்க. இந்த சூழலில் வந்துட்டு ஒரு பேட் அப்டேட் இருந்தாலும் அதன் மூலம் ஒரு நல்ல அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது CSK வீரர் திடீர் மரணமாக தேம்பி தேம்பி நம்ம dhoni dhoni வந்துட்டு அழுதிருக்காருங்க. அண்ட் எமர்ஜென்சி முடிவை வந்துட்டு dhoni, அதாவது CSK நிர்வாகம் அவசர அவசரமாக எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, அதாவது வர்ற ஃப்ரைடே வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்சோட ஃபைட் பண்ணுறவங்க. நம்ம எம்எஸ் dhoni போன மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு, அதாவது எம்ஐக்கு எதிராக தோத்தாங்க இல்லையா, லூஸ் பண்ண பிறகு அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அவ்வளோதான் எங்கள் டைம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்துட்டு யங்ஸ்டர் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும், நெக்ஸ்ட் சீசனை பற்றி தான் நாங்கள் யோசிக்க போகிறோம் என்று dhoni வந்துட்டு ஓப்பன் டாக் பண்ணியிருந்தாருங்க. கொஞ்சம் கோவமாக பேசிட்டு வெளியேறினார். ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அதற்குண்டான விதையை வந்துட்டு போட்டிருக்காங்க என்று சொல்லாங்க. அண்டு வர்ற வெள்ளிக்கிழமை எஸ்ஆர்ஹெச்சோட மோதுறாங்க பார்த்தீங்களா, dhoniயே வெளியே இருந்து தான் மேட்சை பார்க்க போறாரு. அண்ட் இம்பாக்ட் பிளேயராக செயல்பட போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. புது கேப்டன் அண்டு அதிகம் யங்ஸ்டர் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்க போகிறதாமா. ஓகே, இது ஒரு குட் நியூஸா. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா devon conway அவர் அவரோட அப்பா வந்துட்டு டெத்துங்க, அதாவது மரணம் ஆயிட்டாரு. பட் அதுக்கு அவர் கிளம்பிட்டார். ஓகேவா, இந்த சூழல்ல அவருக்கு பதிலாக ஒரு எமர்ஜென்சி பிளேயர் எடுத்திருக்காங்க. இளம் காத்து வீசுதே பிதாமகன், அதாவது jonny bairstow அவரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. jonny bairstow, dewald brevis இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி ராமகிருஷ்ணா கோஸ், மேலும் மென்ஸ்படி கம்ப்ளீட்டாக வந்துட்டு இளம் பிளேயர்கள் தான் லெவனில் ஆட போகிறாங்க என்றும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு. ஓகேவா, அண்ட் devon conway அவ்வளோதாங்க, இனிமே வந்துட்டு சென்னை டீம் அவரை பிக் பண்ண மாட்டாங்க, இதோடு அவர் கிளம்பிட்டாரு. அதனால தான் அந்த எம்ஐக்கு எதிராக ப்ளே பண்ணும்போது கருப்பு பேஜ் அணிந்து விளையாண்டாங்க. ஓகேவா, நம்ம CSK. ஓகேங்க, சென்னை அணிக்கு இந்த இயர் எதுவுமே சரியா போல, எல்லாமே கெட்டது தான் நடந்திருக்கு. செகண்ட் சீசன், அதாவது செகண்ட் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, அவ்வளோதாங்க பிளே ஆஃப் வாய்ப்பு போயிருச்சு, அடுத்த சீசன் பற்றி தான் யோசிக்கணும்னு dhoni இப்படியெல்லாம் பேசினதே கிடையாது. அப்போ வந்துட்டு டீமில் வந்துட்டு ஒன்றும் இல்லை என்று தான் சொல்லணும். ஓகேவா, மிகப்பெரிய லெஜெண்ட் கேப்டனே இப்படி பேசும்போது, ஏன்னா அவருக்கே நம்பிக்கை இல்லைங்க. அதாவது சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மாவே dhoniயோட கேப்டன்சி எப்படி இருந்தது ஆழ்ந்த களத்தில் அதை வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்க. ஓகேவா, அதாவது பழைய dhoni இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் நம்ம ஆறு மேட்ச் வின் பண்ணோம்னா டெஃபினட்டாக பிளே ஆஃப் போக முடியும். ஜஸ்ட் மிஸ்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஆறு மேட்ச்சில் ஒரு மேட்ச் கூட தோற்றுடக்கூடாது. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆறு மேட்ச்சில் ஒரு மேட்ச் லூஸ் பண்ணால் அவ்வளோதாங்க, பிளே ஆஃப் வந்துட்டு லூஸாக போயிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது CSK போக முடியாது. இந்த சூழலில் தான் மிக விரைவாக இவ்வளோ எமர்ஜென்சி முடிவை எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆறு மேட்சும் வின் பண்ணி CSK பிளே ஆஃப் போக முடியுமா, இல்லாட்டினா போங்க ப்ரோ, போய் ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.